நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னங்க?
சந்தியா, நீங்களா? வாங்க வாங்க. ஏதாவது வேலை இருக்கா?
எங்க எல்லாரையும் விட உனக்கு தான் நிறைய புண்ணியம் கிடைக்க போகுது. ஏன்னா தோல் கூடவே பாதி காயையும் போடுறல, சொல்ல போனா பாதி காயும் இதுலயே போயிடும் போல இருக்கு. ஆஹா, இத நல்லா பாருங்க, இதுதான் சந்தியா மருமகளோட நிலைமை போல இருக்கு.
ஆம், அது அது வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் கத்துக்கணும்.
என்ன கத்துக்கணும்? வாங்க.
ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, ரிக்ஷா இங்கேயே நிறுத்திடுங்க. ஆ சூர்யா சார், கொஞ்சம் சீக்கிரமா 2 கிலோ மைசூர் பாக்கு மட்டும் எனக்கு பேக் பண்ணி கொடுங்க.
ஆ சொல்லுங்க. ஒரு நிமிஷம்,
எங்க மாமனார் வீட்டுக்கு போறேன். உங்க கையால செஞ்ச ஸ்வீட்டை அவங்களுக்கு வாங்கி கொடுத்ததுலேருந்து அவங்க திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் தங்கச்சியோட கணவரும் அவங்க வீட்டில் இருக்க எல்லாரும் நீங்க வரும்போதெல்லாம் சூர்யானா கடையில ஸ்வீட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வேற எங்கேயாவது ஸ்வீட் வாங்கிட்டு போய் அவங்கள ஏமாத்த கூட என்னால் முடியல. இது சூர்யானா கடை ஸ்வீட் மாதிரி ருசியா இல்லைன்னு சொல்லிடுறாங்க. உங்க கையில இருக்க கைப்பக்குவத்தையும் இந்த டேஸ்ட்டையும் அவங்க எல்லாரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்க. இந்தாங்க, நான் வரேன்.
இந்தாங்க.
ஓ.
சொல்லுங்க சந்தியா.
ஆம்
என்னாச்சு? உட்காருங்க. இப்ப சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஆம், இல்லைங்க, எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அது நான் வீட்டுக்கு போறேன்.
அட உட்காருங்க, என்ன அவசரம் உங்களுக்கு? உட்காருங்க. என்ன விஷயம்? என்கிட்ட ஏதோ கத்துக்கணும்னு சொன்னீங்களே,
இல்லை, எதுவும் இல்லைங்க.
நீங்க என்ன கத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். கத்துக்கிறதுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கும் வயசு ஒரு எல்லையே இல்லை. புது விஷயங்களை கத்துக்க எப்போ நம்ம தயங்கவும் கூடாது, யோசிக்கவும் கூடாது. முக்கியமா அனுபவம் வேணும்னு நினைச்சீங்கன்னா கத்துக்கிட்டு தான் ஆகணும். அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு நினைச்சோன்னா அதில் பெரியவங்க சின்னவங்கலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எப்போ வேணாலும் நம்ம கற்றுக்கலாம்.
அது வந்து என்னங்க, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா?
ஏன் இந்த மாதிரிலாம் சொல்றீங்க? நீங்கள் எவ்வளோ பாசமாக இந்த தட்டில் இந்த காயை வச்சு அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டதை மூடி, நிச்சயமாக நீங்கள் இதை மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரல, வீட்டிலேருந்து தானே கொண்டு வரீங்க.
இது பாருங்க, அது வந்து நான் இதுல ரொம்ப தோல் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணேன். ஆனா தோலை மட்டும் என்னால தனியா எடுக்க முடியலங்க. நீங்க எனக்கு கொஞ்சம் தோல் உரிக்க சொல்லிக் கொடுங்க.
இவ்வளவுதான் விஷயமா? இது கொஞ்சம் வித்தியாசமான காய்கறி. ஆரம்பத்தில் இதை வெட்டும்போது எல்லாருக்கும் வர பிரச்சனை தான் உங்களுக்கு வந்திருக்கு. காய்கறி கையில் எடுத்த உடனே முதல்ல இந்த ரெண்டு முனையை வெட்டிடணும். அப்புறம் இதை கொஞ்சம் பக்குவமாக தான் பிடிக்கணும். ரொம்ப பொறுமையாக, ரொம்ப மெதுவாக. இந்த வீட்டில் சின்ன குழந்தைங்கள உங்கள் அம்மா எப்படி அலங்காரம் பண்ணுவாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக குளிப்பாட்டி அழகாக பவுடர்லாம் போடுவாங்கல்ல. நம்ம மீனாட்சி இருக்காளே, குழந்தை குளிப்பாட்டுறதை பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி. இதோ எப்படி
அடேங்கப்பா, இதுல தோல் மட்டும்தான் வந்திருக்கு.
இப்படி சீவுனா தோல் மட்டும்தான் வரணும்.
எனக்கு இப்ப புரிஞ்சிடுச்சு.
நீங்கள் சரிங்களா? இந்தாங்க, பொறுமையாக பண்ணுங்க. ஒரு நிமிஷம், இதை எப்படி பிடிங்க.
வந்துருச்சுங்க. நீங்க பாத்தீங்களா, நானும் வெறும் தோலை மட்டும்தான் எடுத்திருக்கேன். நான் இப்ப கத்துக்கிட்டேன் இல்லைங்க.
ரொம்ப சுத்தமாக எடுத்திருக்கீங்க. நீங்கள் இதை ஒழுங்காக கற்றுக்கிட்டதுனால இதை நான் உங்களுக்கு பரிசாக கொடுக்குறேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க சந்தியா.
நான் ஸ்வீட் கடைக்காரரோட மனைவி. எந்த ஒரு பொருளையும் நான் வீணாக்க மாட்டேன். நீங்க வேணா பாருங்க, வீட்டுல அதை ஏற்கனவே உரிச்சு வச்சிருந்தால அதுல இருந்து நான் என்னத்தை எடுத்துடுறேன்.
இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குல்லம்மா.
இத பாருங்கம்மா, இது அதை விட இது நல்லா இருக்கும்.
இங்க பாருங்கம்மா.
இது மாதிரி டிசைன் மார்க்கெட்லேயே கிடையாது. இது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
இப்ப இத பாருங்க. வாவ் அம்மா, இத பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
அம்மா,
அப்புறம் இதையும் பாருங்க. இது தங்கத்துல கல்லெல்லாம் வச்சு நகாசு வேலையெல்லாம் பண்ணியிருக்கோம்.
வாவ், இது ரொம்ப அழகா இருக்கு.
பாருங்க, எங்க கிட்ட நல்ல நல்ல லேட்டஸ்ட் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். நீங்க பாருங்க, பொறுமையா பாருங்க.
அம்மா, நான் முன்னாடியே சொன்னல இங்க ரொம்ப நல்ல டிசைன்ஸ் இருக்கும்னு. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அம்மா, பேசாம ஒரு வேலை பண்ணலாம். என்னோட கல்யாணத்துக்கு தேவையான நகையெல்லாம் இங்கே வாங்கிடலாம்.
வேண்டாம், எனக்கு ஒரு நகை கூட பிடிக்கவே இல்லை.
அம்மா, ஒண்ணு கூட பிடிக்கலையா?
பரவாயில்லம்மா, நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான டிசைன்ஸ் எல்லாம் வேணும்? நான் உங்களுக்கு அதே மாதிரி நகையெல்லாம் காட்டுறேன். எங்க கிட்ட எல்லா விதமான நகைகளும் இருக்கு. விலை கம்மியா, விலை ஜாஸ்தியா, எல்லா நகைகளும் இருக்கு.
சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
சொல்லுங்க.
எனக்கு நீங்க தங்கத்துல ஒரு சாதாரண செயின் காட்டுங்க.
சாதாரண செயின்? ஆ சரிம்மா, நான் சாதாரண செயின் காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுங்க.
அம்மா, ஒரே ஒரு செயின் தான் வாங்குவீங்களா? அம்மா, கொஞ்சம் பொறுமையா பாருங்களேன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகான டிசைன்ஸ் எல்லாம் இருக்கு. அதோ அது கூட பாருங்க, ரொம்ப
கொஞ்ச நேரம் வாய மூடுறியா? இந்த மாதிரி தெரியாத இடத்துல எல்லாம் நகையை வாங்குறது அவ்வளவு நல்லதில்லை, புரிஞ்சுதா உனக்கு? என் மனசு இதையெல்லாம் ஏத்துக்கல. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் நல்ல தங்கம் எது டூப்ளிகேட் தங்கம் எதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
அதுக்கு இல்லம்மா.
இதை பாருங்க,
ஆ,
சாதாரணமான செயின்ல எங்களுக்கு ஒண்ணுக்கு மேல நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
பாக்குறேன்.
நீங்க பாருங்கம்மா, பார்த்து செலக்ட் பண்ணுங்க.
இது வேண்டாம். இது
அம்மா, கொஞ்சம் இத பாருங்களேன். இந்த செயின் ரொம்பவே நல்லா இருக்குமா. இதோட டிசைன் கூட ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாங்க, இந்த சாய்ஸ் உண்மையில ரொம்ப நல்லா இருக்கு.
நான் தான் பாத்துட்டு இருக்கேன்ல. இங்க பாருங்க, இது இது எத்தனை கிராம் இருக்கும்?
உங்களோட சாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குமா. இது இது மொத்தம் 4 கிராம்மா.
அப்படிங்களா? இது 4 கிராம்னா கிட்டத்தட்ட ஒரு அரை பவுன் இருக்கும் இல்லையா?
ஆமாம்மா, சரியா சொன்னீங்க.
சரி, இதுக்கு எவ்வளோ ஆகும்?
மொத்தம் இதுக்கு 12,090 ரூபா ஆகுது.
சரி சரி, இந்த செயினே கொடுத்துருங்க.
ஆ இப்பவே நான் பேக் பண்ணி தந்துடுறேம்மா. நீங்க கொஞ்சம் கவுண்டர் கிட்ட வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துடுறேன்.
அங்கேயா? சரிங்க.
நீங்க அங்க வெயிட் பண்ணுங்க.
வா சவிதா,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வா.
இந்தாங்க நீங்க செலக்ட் பண்ண செயின்.
ஆ,
அப்புறம் இந்தாங்கம்மா.
12,090 தானே சொன்னீங்க?
ஆமாங்க,
100 ரூபாய் கொடுக்கவே இல்லையே.
இதோ தர்றேங்கம்மா. இந்தாங்கம்மா 100 ரூபா.
ஆ நல்லது, வா.
ஒரு நிமிஷம்மா.
ஆ
நீங்க ஒரு செயின் செலக்ட் பண்ணிருக்கீங்கல்ல, இது கூட எங்க சார்பா ஒரு சின்ன கிஃப்ட் இருக்குமா. இந்தாங்கம்மா.
இல்ல, இதெல்லாம் வேண்டாம்.
இல்லம்மா, இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான்.
அம்மா ஃப்ரீயாம்மா?
இந்தாங்கம்மா, இதுவும் எடுத்துக்குங்க.
இதுவும் நல்லா இருக்குல்லம்மா. இது ரொம்ப நல்ல கடை. இங்க நகைங்க கூடவே நிறைய பரிசும் நமக்கு கொடுக்கறாங்க.
ஆமாங்க, வணக்கங்கம்மா.
ம் நன்றிங்க.
வாங்கம்மா போலாம்.
வா போலாம். ஆண்டவா ராமா.
அடடே மீனாட்சி, விக்ரம், வாங்க வாங்க உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க.
சரிண்ணா வா.
வந்து அது வந்து என்னன்னா, நான் உங்களுக்காக நல்ல காரசாரமா பூண்டு துவையலும் அதுக்கப்புறம் சப்பாத்தியும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஆனா இவரால தனியா சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டாரு.
ஏன்?
ஏன்னா உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நான் கொண்டு வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருந்தாரு. என் அண்ணன் இல்லாம நான் மட்டும் எப்படி சாப்பிடுறதுன்னு கேட்டாரு. பேசிட்டு இருந்தவரு திடீர்னு சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன சொன்னேன்னா, உங்க அண்ணன் வேற வீட்டுக்கு போயிட்டா மட்டும் என்ன, உங்க அண்ணன் தம்பி பாசம் மட்டும் குறையாதுன்னு சொன்னேன். ஒரு குரல் கொடுத்தா போதும், உடனே வந்துட போறீங்க. அதான் இதை இங்க உடனே கொண்டு வந்தோம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவீங்கல்ல? இந்தாங்க சாப்பிடுங்க உங்களுக்காக.
வாங்க வாங்க உள்ள வாங்க. வா விக்ரம், உட்கார்.
ஆ,
மீனாட்சி உட்கார்.
இவளால நான் இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள்ல மாட்ட போறேன்னு தெரியல.
ம்
என்ன சப்பாத்தி ரொம்ப நல்லா இருக்கா? ரொம்ப ருசியா இருக்கா?
ஆ இந்த விக்ரம்,
ஆனா ஒரு விஷயம் உண்மை, நாம சாப்பிடுற சாப்பாடுல மட்டும் ருசி இல்லைன்னா அதுக்கப்புறம் எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாகாத மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்களும் இத்தனை நாளா தீஞ்சு போன சாப்பாடு தானே சாப்பிட்டிருப்பீங்க. பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, சந்தியாக்கா எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள் எல்லாத்தையும் கத்துக்க போறாங்க. பிறந்த உடனே எல்லா விஷயத்தையும் கத்துக்க முடியாது இல்லையா? போக போக கண்டிப்பா கத்துக்குவாங்க.
சூர்யா, எனக்கு ஒரு கிலோ காய்ச்ச கத்திரி வேணுப்பா.
இந்த வந்துட்டேண்ணா.
காஜு கத்லி வரியா? ம்,
ம்,
என்ன மீனாட்சி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க?
இங்க பாருங்க, எல்லா விஷயத்தையும் இப்பவே தெளிவா கேட்டுங்க. என்ன
சரி சரி, நீ போய் உட்காரு, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்.
எல்லாத்தையுமே நீங்க ஒண்ணு விடாம தெளிவா பேசணும். கொஞ்சமாவது சாம்பிராணி போடுங்க. கண்ணன் கட்பீஸ் சென்டர்னு ஒரு பெரிய போர்டு போட்ட கடை வச்சா எப்படி இருக்கும்?
உன்னோட மௌத்த கொஞ்சம் இறுக்கமா முடிக்க. எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னல, பேசாம இருக்கணும். ம் சு.
இந்தாங்கண்ணா.
எவ்வளோ ஆச்சு?
வராரு பாருங்க.
சரிங்கண்ணா.
ஓகே.
விக்ரம், ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வீட்டில் நைட் டப்பா வைக்க வந்தப்போ நீ அம்மா கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தியப்பா, அது என்ன என்ன ஏதாவது பிரச்சனையா விக்ரம்?
அண்ணா. ஆ,
ஏன் அம்மா அப்போ ஒரு மாதிரி இருந்தாங்க?
நீ கொஞ்சம் பேசாம இரு, அண்ணன் கிட்ட நானே பேசுறேன்.
ஆமா, அதேதான் நாங்களும் அடுத்து.
என்னாச்சுப்பா?
ஆனா அது வந்து விஷயம் என்னன்னா, காலையில அம்மாவும் நானும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். பக்கத்துல இந்த அகர்வால் இருக்காருல்ல, அவரு தன்னோட கடையை விற்க போறாரு. ஆனா ரொம்ப நல்ல வாய்ப்பு, அதுவும் நம்ம ஏரியாவுல கடை கிடைக்க போகுது.
ம்
நானும் அம்மாவும் இந்த கடை கையை விட்டு போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனா என்ன பண்றது, கையில் அவ்வளவு பணம் இல்லை. அதான் பணத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தோம்.
விக்ரம், அப்படி பார்த்தா இது நல்ல கடை தான். என்ன விஷயம்னா, சவிதாக்காக நம்ம எடுத்து வச்சிருக்கிற பணத்தை பயன்படுத்துறது தப்புப்பா. ஆனால் கடை கையை விட்டு போகுதுன்னா அது யோசிக்க வேண்டிய விஷயம். நீ சொல்றது நியாயமாக தான் படுது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நிறைய பணம் தேவைப்படும். அதை உடனே எப்படி ரெடி பண்ண முடியும்?
ஆனா ஒரு வழி இருக்குண்ணே.
என்ன?
ஆனா இப்பெல்லாம் பேங்க்ல லோன் கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டேன். மாசம் மாசம் கட்டுற மாதிரி லோன் கொடுப்பாங்களாம். வட்டிக்காரங்க வாங்குற வட்டியை விட இதுல பாதி கூட ஆகாதான். ஆனா அது வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுல இருந்து இது ரொம்ப நல்ல இடம் இல்ல, அதனால விடுறதுக்கு மனசு கேட்கல. நானே பேங்க் லோன் கூட வாங்கியிருப்பேனே. ஆனா என் அக்கௌண்ட்ல பணம் கம்மியா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பேங்க்காரங்க எனக்கு லோன் கொடுக்க மாட்டாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் மாட்டிக்கிட்டேன்.
பரவாயில்ல விடு விக்ரம், அந்த பேங்க்ல லோனை நான் என் பேரில் வாங்கி தரேன்.
அடா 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 அடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்ல போனா என்னங்க, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்களோட மூளையில கூட இப்படி ஒரு யோசனை எல்லாம் வந்திருக்காதுங்க. உங்க அண்ணன் உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி, புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்த சொல்லிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் என்னால கூட இப்படிதான் யோசிக்க முடியாதுங்க. அதனால இந்த விஷயத்தை நீங்க சொன்ன மாதிரியே பண்ணலாம். நீங்க உங்க பேர்லயே அந்த லோனையும் எடுத்துருங்க. அப்புறம் பணத்தை எப்படியாவது நாங்க ரெண்டு பேரும் மாசம் மாசம் கட்டிடுறோம்.
மீனாட்சி, விக்ரம்,
அக்கா
வாங்க அண்ணி, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கேன்.
அது வந்து சந்தியாக்கா, நாங்க உங்களோட அண்ணனுக்கு பூண்டு துவையலும் அப்புறம் சப்பாத்தியும் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தோம்.
என்னங்க இது பாருங்க, இப்போ சரியா இருக்குல்ல?
இப்ப எதுக்கு தேவையில்லாம இந்த சந்தியாக்கா வேற குறுக்க வந்தாங்கன்னே தெரியல. இவங்க என்ன குழப்பம் பண்ண போறாங்களோ தெரியல.
சரியா இருக்கு சந்தியா. சந்தியா, அது வந்து நீங்க வரதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம். மீனாட்சி விக்ரமும் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட. பக்கத்துல அகர்வாலோட கடை இருக்குல்ல, அதை விற்க போறாங்களாம். அப்புறம் அம்மாவுக்கும் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அந்த கடை ரொம்ப பிடிச்சிருக்காமா. இப்போ இதுல என்ன பிரச்சனைனா பணம் பத்தலையா. அதுக்காக சவிதாக்காக வச்சிருக்கிற பணத்தை எடுக்க முடியாது. ஏன்னா அது அவ கல்யாணத்துக்காக ஒதுக்கி இருக்கிற பணம். அதனால நாங்கள் என்ன யோசிச்சிருக்கோம்னா, பேங்க்ல என் பேர்ல லோன் எடுக்கலான்னு இருக்கோம். நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ, இந்த சந்தியாக்கா கிட்ட வேற இவர் எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டாரே. இவங்க கண்டிப்பா எதுக்கும் ஒத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க வீட்டுக்காரர் லோன் எடுக்க கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உண்மையிலே இது ரொம்ப நல்ல யோசனை தாங்க. ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா கண்டிப்பா அதனால நல்ல லாபம் வரும். அப்புறம் கடையும் நம்ம வீட்டுக்கு பயன்படும்ல.
அப்போ ஒரு வேலை பண்ணுவோம். எதுக்கு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு? நான் இன்னைக்கே பேங்க் ஏஜென்ட்ட பேசிடுறேன். அப்படியே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து வேலையை பேசிடுவோம். அப்படியே பேங்க்குக்கு போய் இந்த பேப்பர் எல்லாத்தையும் கொடுத்துருவோம். என்ன சொல்ற?
சரிங்கண்ணே, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம்.
சரி சரி, எல்லாமே நல்லபடியா முடிஞ்சது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா சந்தியா அக்காவுக்கும் கொஞ்சம் பூண்டு துவையிலும் சப்பாத்தி எடுத்து ஒரு வாய் ஊட்டி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நாங்க கிளம்புறோம். என்னங்க வாங்க போலாம்.
சரிங்கண்ணே, நாங்க போயிட்டு வரோம்.
சரி விக்ரம்,
காய்கறி ரொம்ப நல்லா வெட்டிருக்கீங்க. இங்க பாருங்களேன், ஒரு சமோசா எடுத்துக்கட்டுமா?
ஆ எடுத்துக்கோ.
ஒண்ணு கண்ணாக்கும் சேர்த்து எடுத்துக்கிறேன்.
பார்த்தீங்களா சந்தியா, குடும்பத்தை விட்டு இப்போ நம்ம பிரிஞ்சுதான் இருக்கோம். ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்க கூட நமக்கு பிரிவு ஏற்படல. மனசளவில் நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமாக தான் இருக்கோம். மீனாவும் விக்ரமும் கொஞ்சம் கூட மாறவே இல்லைல்ல. இப்போ கூட என்ன ஒரு நல்ல அண்ணனாக தான் அவன் பார்க்குறான். எந்த சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அவன் இப்போவும் என்னோட உதவியை எதிர்பார்க்குறான்.
ஆமா, உண்மைதாங்க.
அப்புறம் சந்தியா, இன்னொரு விஷயம், நம்ம கடையில் வேலை செய்கிற பையனை சாயந்தரம் நான் வீட்டுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் அந்த நெய் டப்பா வந்துட்டு கொடுத்து அனுப்பிச்சிருங்க. அதை எங்கள் கடையிலே வச்சிடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வேறு இடம் கம்மியாக இருக்குல்ல.
இல்லை இல்லைங்க, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் அந்த நெய் டப்பாவை நான் மொட்டை மாடியில.
ஒரு நிமிஷம். ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே. சரிங்க சரிங்கண்ணே, வாங்க வாங்க. நீங்கள் வரதுக்கு முன்னாடி நான் ஸ்வீட் எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருவேண்ணே. சரி சரி. ஆ ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே இருங்க.
நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் சரி. ஆ சரிங்கண்ணா, சரி.
அம்மா, உங்களுக்கு தெரிஞ்ச கடைக்காரங்க கிட்ட செயினையும் காட்டிட்டீங்க. இப்ப உங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுல? அந்த செயின் தங்க செயின் தான். அதுக்கு எதுக்கு இவ்ளோ பிரச்சனை பண்ணீங்க? எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு அம்மா. காலம் மாறி போச்சு, உங்களுக்கு தெரியுமா? இப்ப எல்லா பொருளும் பெரிய பெரிய ஷோரூம்ல தான் கிடைக்கும். நீங்களே பாத்தீங்கல்ல, அங்க நிறைய ஆஃபர் இருக்கு, புது புது டிசைன் இருக்கு.
இதோ பாரு, நான் இதை எவ்வளவு தூரத்துக்கு அடிக்க போறேன்னு பாரு.
அடிச்சு காட்டு பார்க்கலாம். ஐயா, அது பக்கத்துல கூட போல. நீ செல்லாத செல்லாத.
சரி, எனக்கு இன்னும் 2 சான்ஸ் இருக்குல்ல, பாருங்க.
ஐயா, அடி பார்க்கலாம். என்னமோ அடிக்கிற மாதிரியே பேசுற. ஐயா, இந்த வாட்டி கூட படவே இல்லையே.
இன்னும் ஒரு சான்ஸ் இருக்குல்ல, இதுல நான் கண்டிப்பா அடிக்க தான் போறேன்.
நீ வாயிலே வடை சொல்ற. இல்ல, உன்னால குறி பார்த்து அடிக்க முடியல. குடு, இப்ப நான் அடிக்கிறேன் பாரு. என்னை பார்த்து கத்துக்கடா.
சீக்கிரமா ஓடுங்கடா.
ஐயோ.